திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, கொங்கு நாடு தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி உள்ளிட்டவை இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக நூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்ட நிலையில் அதன் கூட்டணி கட்சியான காங்கிரசிற்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கியது. விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டன. சிறிய கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு தரப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் மதிமுக, ஆதித்தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டன. இந்நிலையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் அந்த கூட்டணியில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்காது என்பதும் தனித்தே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் சீமான் தெரிவித்துவிட்டார். அதேபோல் மதிமுக திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே மதிமுக சார்பாக வைகோவுக்கு மேலவை சீட் தரவில்லை என்றாலும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் தான் கூட்டணி என அந்த கட்சி பேசி வருகின்றது. இப்படியாக அதிமுக கூட்டணிக்கு செல்ல முடியாத நிலையில் திமுக தரப்பிலேயே அதன் கூட்டணி கட்சிகள் தொடரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் திமுக கூட்டணியில் இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ஒதுக்கும் தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே விசிக தலைவர் திருமாவளவன் பேசும் பொழுது மயக்க வார்த்தைகள் பேசினாலும், பதவி ஆசை காட்டினாலும், நெருக்கடிகளை தந்து மிரட்டினாலும் கொள்கையில் எந்த சமரசமும் இன்றி களமாடுவதுதான் விசிக. சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழலிலும் கைகோர்க்க மாட்டோம், இதை வெளிப்படையாக அறிவிக்கிறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இது திமுகவில் பாமக இணைய இருப்பதற்கே திருமாவளவன் இப்படி பேசியிருப்பதாகவும் சில மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருட காலம் இருக்கும் முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணியால் திமுக கூட்டணியின் மற்ற கட்சிகள் தவிப்பில் ஆழ்ந்துள்ளன. அதே நேரத்தில் கடைசி நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். கூடுதல் சீட் கொடுத்தால் பார்ப்போம், இல்லையெனில் வழக்கம் போல மூன்றாவது அணியை கூட உருவாக்கலாம் என சில கட்சிகள் திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் விசிக, தவெக, இன்னும் சில கட்சிகள் கூட்டணி அமைப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.